இன்னைக்கு மார்க்கெட்ல ITC share 6.5% கிட்ட கரெக்டா இருக்கு. ITC மட்டும் இல்லாம இன்னொரு சிகரெட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியான காட்ஃப்ரே பிலிப்ஸும் 10% கிட்ட கரெக்டா இருக்கு. ஸோ இந்த ரெண்டு சிகரெட் கம்பெனிஸுமே கரெக்ட் ஆனதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நேத்து கவர்மெண்ட் வந்து இந்த சிகரெட் மேல இருக்கிற எக்ஸைஸ் டியூட்டில வந்து ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆல்ரெடி இருக்கிற 40% GST மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ராவா ஒரு எக்ஸைஸ் டியூட்டி வந்து நாங்க இந்த ப்ராடக்ட்ஸ் மேல போட போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது ஆல்ரெடி டிசம்பர் பில்லுலயே வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணதுதான் சென்ட்ரல் எக்ஸைஸ் அமெண்ட்மெண்ட் பில்ல. இப்போ அதை நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அதன்படி கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த எக்ஸைஸ் டியூட்டி அப்படிங்கிறது 1000 சிகரெட் ஸ்டிக்ஸ்க்கு 2050 ரூபாயில இருந்து 8500 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கும். அது அந்த சிகரெட் ஸ்டிக்கோட லென்த்தை பொறுத்து வந்து மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அனலிஸ்ட் எல்லாருமே இதோட இம்பாக்ட் அப்படிங்கிறது சிகரெட்டோட விலையில 30% இன்க்ரீஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ்னால தான் இன்னைக்கு ITC share 6.5% கரெக்டா இருக்கு. இந்த ITCயோட கரெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு வருஷமா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வருஷத்திலேயே கிட்டத்தட்ட 20% கிட்ட ITC கரெக்டா இருக்கு. இப்போ இதோட PE அப்படிங்கிறது 25 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. ஸோ நான் வந்து லாங் டேர்ம்க்கு இன்னைக்கு கொஞ்சம் குவான்டிட்டி கன்சிடர் பண்ணியிருக்கேன். பட் ஆனா இந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி 2-3 விஷயங்களை நோட் பண்ணிக்கோங்க. ஒன்னு, இப்போ FMCG செக்டர்ல இந்த கம்பெனி க்ரோ ஆயிட்டு இருந்தாலும் இவங்களோட மார்ஜின் அப்படிங்கிறது அவங்களோட காம்படிட்டர்ஸான ஹிந்துஸ்தான் யூனிலீவர், நெஸ்லே இந்த கம்பெனிஸை விட கம்மியா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சிகரெட் பிசினஸ்ல வால்யூம் குரோத் அப்படிங்கிறது அடுத்தடுத்த குவார்டர்ல குறையறதுக்கும் சான்ஸ் இருக்கு இந்த எக்ஸைஸ் டியூட்டியோட இம்பாக்டால. ஸோ ஷார்ட் டேர்ம்ல ITC மேல இருக்கிற ப்ரெஷர் அப்படிங்கிறது சஸ்டைன் ஆயிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும்.